அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிவுங்க. விதியை மாற்றக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. வாழ்க்கையில் எல்லாருமே நல்லபடியாக முன்னுக்கு வரணும், குறிப்பாக பொருளாதார முன்னேற்றங்கள் வரணும், வருமானங்கள் பெருகணும், காசு பணம் சம்பாதிக்கணும், நம்முடைய குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும்னு தான் ஓடி ஓடி உழைக்கிறோம். ஆனால் சிலருக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து நல்ல வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுறாங்க. ஆனால் பலருடைய வாழ்க்கை எவ்வளவோ முயற்சிகள் பண்ணாலும் நல்ல ஓடி ஓடி உழைச்சாலும் அந்த பணமானது கையில் வர மாட்டேங்குது, பொருளாதார வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டே இருக்கோம் பார்த்தீங்களா? அப்படி நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு சூக்ஷ்மமான வழிபாடு தான் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. யார் ஒருத்தங்க இந்த ஒரு நேரத்தில் பெருமாளை போய் நம்ம வழிபடுகின்றோமோ நிச்சயமாக நமக்கு விதி இவ்வளோதான், நம்ம கஷ்டப்பட்டு தான் இருக்கணும் வாழ்க்கை ஃபுல்லாக அப்படின்னு நமக்கு ஜாதகமே எழுதியிருந்தா கூட அந்த தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்துக்கு இருக்குது. இது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பி கண் கண்ணை மூடிக்கொட்டு செய்யலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை. அப்படிப்பட்ட இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால நேரம் நமக்கு இந்த டைமில் எப்போ வந்திருக்கு, அந்த நேரத்தில் நம்ம எப்படி பெருமாளை வழிபடணுங்கிற அற்புதமான தகவல் தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வருடத்துக்கு நான்கு நாட்கள் மட்டுமே வரக்கூடியது தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா வருடத்தில் மொத்தம் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. இதில் சிவனுக்கு உரிய மாதங்கள், அதாவது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி, இந்த நான்கு மாதங்கள் சிவனுக்கு உரிய மாதங்கள். நம்முடைய கேலண்டரில் நம்ம பார்த்துருந்தோன்னா அந்த மாதத்துடைய முதல் நாள் ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு எழுதியிருக்கும். அதாவது ஷடங்கன் அப்படின்னா சிவனை குறிக்கப்பது, அதனால தான் ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் மும்மூர்த்திகளில் பிரம்மாவுக்கு உரியது தான் விஷு புண்ணிய காலம். அதாவது சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை இந்த மாதத்துடைய முதல் நாட்கள் விஷு புண்ணிய காலம்னு நம்ம கேலண்டரில் நோட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு இந்த பெருமாளுக்கு உரிய இந்த நான்கு நாட்கள் கார்த்திகை, ஆவணி, வைகாசி மற்றும் மாசி மாதம். இப்படி வரக்கூடிய இந்த முதல் நாள் தான் நமக்கு பெருமாளுக்கு உரிய ஒரு நாட்களாக நமக்கு அனுஷ்டிக்கப்படுது. எப்பயுமே பெருமாளுக்குன்னு சொன்னாலே நமக்கு ஏகாதசி திதி தான் மிக உயர்ந்த ஒரு விரதங்கள், வழிபாட்டு முறைகள் சொல்லுவோம். ஆனால் ஏகாதசியை விட நமக்கு பல மடங்கு புண்ணிய பலன்களை விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு அளிப்பதாக ஆன்மீக சான்றோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு நாளில் மகாவிஷ்ணுவும் தாயாரும் நமக்கு வந்து ரெண்டு பேருடைய அருளும் பரிபூர்ணமாக பெறலாம்ங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் முதல் நாள் வருது. இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம், குறிப்பாக இந்த பெருமாளை வழிபடுவதற்கான சூக்ஷ்மமான நேரம் அதிகாலை ஒன்றரை மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் உள்ள நேரம் தாங்க இந்த நேரம். நிறைய மிகப்பெரிய கோவில், விசேஷமான கோவில் உங்களுக்கு ஸ்ரீரங்கம், திருப்பதி, அது மாதிரி உங்கள் ஊரில் பக்கத்தில் விசேஷமான கோவில்கள் நமக்கு அதிகாலையில் திறந்துருந்ததுன்னா தாராளமாக அந்த நேரத்தில் போய் நீங்கள் மகாவிஷ்ணு போய் நம்ம வழிபாடு பண்ணலாம். ஏன்னா நம்ம யார் ஒருத்தங்க இப்படி வழிபாடு அந்த நேரத்தில் போய் பண்ணுறோமோ நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு நேரத்தை நம்ம சரிவர உபயோகப்படுத்தி நம்ம பெருமாளை வழிபட்டாலே போதும், நமக்கான கஷ்டங்கள், துன்பங்கள், மோசமான தலையெழுத்து இது எல்லாமே மாறும். இப்போ நமக்கு காலையில் நமக்கு இந்த பத்தரை மணி வரைக்கும் இருக்குது. எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து இது மாதிரி கோவில் வந்து ராத்திரியில் திறந்து வச்சுருக்க மாட்டாங்க. இல்லாட்டி நிறைய கோவில்கள் அதிகாலை நேரம் திறந்துருப்பாங்க, பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா கூட நீங்கள் போய் வழிபடலாம். இல்லை காலையில் ஏழு மணி போல தான் திறப்பாங்க அப்படின்னா இந்த வழிபாட்டை வந்து ஒரு பத்தரை மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சுறதுங்கிறது விசேஷங்க. இதுக்கு என்ன மெத்தட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காலையில் குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு நம்ம வீட்டில் இருந்தே இதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதாவது மொத்தம் இருபத்தி ஏழு பூக்கள், அதாவது இருபத்தி ஏழு வெள்ளை நிற பூக்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது விசேஷம். கோவிலுக்கு போகிறப்ப பெருமாளுக்கு துளசி, நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகைப்பூ, இல்லாட்டி வேறு ஏதாவது பூக்கள் நீங்கள் வாங்கிட்டு போகிறது, கல்கண்டு கொண்டு போகிறது, அதெல்லாம் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள். நம்ம கையில் இருபத்தி ஏழு பூக்கள் மட்டும் நீங்கள் எண்ணி இங்கே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பெருமாள் கோவிலில் போயிட்டு அந்த கொடிமரம் உள்ள கோவில் தான், அதாவது கொடிமரத்தோடு கூடி அந்த பெருமாளுடைய அந்த கருவறையை நம்ம வந்து இருபத்தி ஏழு முறை வலம் வரணும். அந்த எண்ணிக்கை தவறக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு நம்ம சுவாமி வந்து இப்போ ரவுண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த கொடிமரத்துடைய பாதத்தில் ஒரு பூவை போடணும். அப்படி இருபத்தி ஏழு முறை நம்ம அந்த கோவிலை நம்ம வலம் வரணுங்க. இப்போ இருபத்தி ஏழு முறையும் நம்ம இப்படி ஒவ்வொரு முறையும் நம்ம வலம் வரப்ப உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற அற்புதமான அந்த எட்டெழுத்து மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபடுறப்ப நல்ல ஒரு கூடுதலான ஒரு பலன் கிடைக்கும். இல்லாட்டி நாராயணான்னு சொல்லுங்க, பெருமாளேன்னு சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு முறை நம்ம வந்து வலம் வரலாம். நிறைய பேர் கேட்கின்ற ஒரு சந்தேகம், ஒவ்வொரு முறையும் இந்த பதிவுகள் கொடுக்குறப்ப கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, இப்போ எங்கள் ஊரில் கொடிமரம் இல்லைம்மா அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா சில ஊரில் சின்னதான கோவில் தான் இருக்கும், பெருமாள் கோவில். உங்களுக்கு கொடிமரத்தோடு கூடி கோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சிரமம் பார்க்காம அந்த கோவிலுக்கு போயிருங்க. வேறு வழியே இல்லை, இப்போ ஆப்ஷன்ஸே இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். பெருமாளை நீங்கள் வந்து இருபத்தி ஏழு முறை நீங்கள் அன்றைய நாள் நீங்கள் வலம் வந்தாலே போதும். வலம் வந்துட்டு இது மாதிரி இருபத்தி ஏழு முறை அந்த இருபத்தி ஏழு பூக்கள் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் சுவாமியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுறப்ப கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை தலையெழுத்து எல்லாமே நிச்சயமாக மாறுங்க. இப்போ கோவிலுக்கு எங்களால் போக முடியல, நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இருபத்தி ஏழு முறை நம்மளே வந்து ஒரு பிரதட்சணம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு சுவாமிக்கு ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்கிறதுங்கிறது கூடுதலான ஒரு விசேஷம். இல்லாட்டி இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உங்களுக்கு இந்த சுவாமியை வலம் வரப்ப நீங்கள் சொல்லி வழிபட்டீங்கன்னா நமக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். நமக்கு வந்து அவ்வளோ ஒரு புண்ணியங்களும் நமக்கு நல்ல அதீத ஒரு பலனும் கிடைக்கும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மந்திரம் ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக. ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக. இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் அந்த நாள் எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ சொல்லி நீங்கள் வழிபட்டு பெருமாளை மட்டும் பிரதட்சணம் பண்ணி உங்கள் வேண்டுதலை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நமக்கு அடுத்த இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ளே நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் நிறைவேறும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பொருளாதார முன்னேற்றங்கள்ங்கிறது நல்ல ஒரு சேஞ்சஸ், ஒரு மிராக்கிள்ஸ் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் நம்முடைய தலை எழுத்தை மாற்றக்கூடிய, விதியை மாற்றக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நேரத்தை தவற விடாதீங்க. அதிகாலை நேரம் நமக்கு அந்த ஒன்றரை மணிலேருந்து காலையில் பத்தரை மணி வரைக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்தில் பெருமாளை நீங்கள் போய் வழிபடுங்க. நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கோவிந்தாய நமக அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.